அதிருப்தியோ எதுவும் அசம்பதமோ ஒன்றும் இல்லை அடுத்த அடுத்த கட்டமாக இப்போதைக்கு அதை எடுத்து நகட்டிவிட்டோம் அடுத்த வேற எங்க இடத்துல என்ன பணியோ அதை நாங்க செஞ்சுட்டு என்னன்னா ஒரு ஒரு சின்ன விபத்து ஏன்னா இவ்வளோ பெரிய மாநாடு இல்ல இவ்வளவு பெரிய அரங்கு இல்ல இவ்வளவு வேலைப்பாடுகள் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ஏக்கரில் நடைபெற்ற ஒரு பணி அறநூறு ஏக்கரு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேல எதிர்பார்க்குற ஒரு இடத்துல நாங்கள் அனைத்து விதையத்தையும் எங்களுடைய தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அதாவது பொதுமக்களுக்கு குடிநீர் ஒவ்வொருத்தருக்கும் போகணும் யார் யாருக்கு என்ன இருக்கணும் இந்த அளவுக்கான ஒரு ஒரு பைப் தண்ணீர் பைப் வந்து கிட்டத்தட்ட மீட்டருக்கு மேல் நடப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது இவ்வளவு பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டதே பொதுமக்களுக்கும் வர தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது எங்களுடைய தலைவர் நேத்தே அறிவிச்சிருக்கிறார் அதாவது கர்ப்பிணி பெண்கள் முதியவர்கள் குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாது எங்கள் பொதுமக்களுடைய சேஃப்டி என்று தான் ஒரு சின்ன விஷயம் தான் இதை நீங்க யாரும் பெருசுப்படுத்தி இதை பெருசாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அடுத்தடுத்த கட்டங்களில் எங்களுடைய தொண்டர்கள் எல்லா மாநிலத்திலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகள்லேருந்து பல பலர் விமானத்தில் வந்திருக்கிறாங்க அவர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் அடுத்த கட்ட பணியாக இதுக்கு மாற்று ஏற்பாடு எங்களுடைய தலைமையிடம் தலைவரிடம் பேசிவிட்டு மாற்று ஏற்பாடு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பார்த்து ஏற்பாடு செய்வோம் அதில் இதில் எந்த தொய்வு இல்ல இல்லை சாதாரண நிகழ்வு நீங்க பார்த்துட்டீங்க ஐந்து நிமிடத்தில் நகர்த்தப்பட்டு வச்சு அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு அவருடைய அந்த தம்பி ஓனர்ட்ட நான் நானே பேசினேன் பேசி சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம் எங்களுடைய கழக தோழர் தான் அவர் அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து விடுவோம் சொல்லி அவருக்கும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து இது ஒரு சாதாரண நிகழ்வு அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்டேன்

ஏற்கனவே இதே வெண்டர் தான் நம்ம வந்து விக்ரவாண்டிலேயும் பண்ணியிருந்தோம் ஸோ அது வைஸ் என்ன ப்ராப்பராசம் இல்லை இந்த க்ரெய்னுடைய பெல்ட்டு பாரம் தாங்காமல் அது அதோடைய மிஸ் ஆனதெல்லாம் இருக்கு இதில் எந்த தொய்வும் இல்லை இது ஒரு சாதாரண இவ்வளோ பெரிய அரங்கு இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் மக்கள் வரப்போகிற அரங்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போ ஒரு ஒரு மாநாடு இதில் ஒரு சாதாரண ஒரு சின்ன நிகழ்வாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் இதில் அடுத்த கட்டம் கடையில் கண்டிப்பாக யாரும் யாருமே வரல அங்கே இருக்கிற ஒரே அங்கே இருக்கிற

நகர வேண்டும் நாங்க நீங்களும் இதே விஷயத்துல நிக்க வேண்டாம் நாங்களும் இதே விஷயத்துல நிக்க வேண்டாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் நீங்களே இதே கேள்வி திரும்ப திரும்ப கேக்கறனால உங்களுக்கும் பிரயோன்கள் நாங்கள் ஆலோசித்து விட உங்களுக்கு சொல்லுவோம் இது ஒரு நான் திரும்பவும் சொல்றேன் இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு எங்களுடைய தலைவர் தளபதி அண்ணன் அவர்களிடம் இருபத்தி ஆறாவது முதலமைச்சராக வரக்கூடிய இடத்தில் இது ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்கும் இதில் இது ஒரு சின்ன என்ன நிகழ்ச்சியாக நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை ஆல்டர்நேட்டிவ் என்னமோ செஞ்சிட்டு போவோம் விபத்துகள் அங்கங்கே நடக்கத்தான் செய்யும் ஆனால் கண்டிப்பாக எதுவும் யாருக்கும் எந்த விதமாக நான் எடுக்க ஏற்படுத்தவில்லை இதை ஒரு எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு மீதி எடுத்து நாங்கள் முடிவுக்காரர் நிகழ்ச்சி என்ன சார் பாதுகாப்பு ஏற்பாடுகள் நீங்கள் எல்லாம் நிருபர்கள்லாம் இது மூலம் இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடு இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடுகள் பார்த்திருப்பீங்க எத்தனையோ மாநாடுகள் பார்த்திருப்பீங்க எல்லாமே புது விஷயங்களா இருக்கும் ஏதாவது ஒரு மாநாடுல இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த மாநாடுகள் ஒன்றை சொல்லுங்க இந்தியா முழுவதும் எல்லாமே வந்து யாருக்கும் இல்ல இங்க வர்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பு அவங்களுடைய அடிப்படை வசதியாளருக்காக மட்டும்தான் தவிர வேற எதுக்காகவும் இல்லை அவர்களுக்காக மட்டமும் இல்லை அவர்களுக்காக மட்டும்தான் தவிர ஒவ்வொரு நொடியும் அவருடைய தீர்மானத்தின் அவருடைய அப்புறம் படி அவர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் தான் இந்த திட்டமிடல் முழுவதும் செய்யப்பட்டிருக்கு இதை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த அடிப்படை வசதிகள் என்ன செய்யணுன்றதை ஒவ்வொன்றாக அட்வைஸ் பண்ணி தான் இந்த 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 பிளானே போடப்பட்டிருக்கு இதை நான் திரும்பவும் சொல்கிறேன் இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு இவ்வளோ பெரிய மக்கள் வரக்கூடிய ஒரு திருப்புமுனை மாநாட்டிற்கு இது ஒரு சின்ன நிகழ்வு இதை நாங்கள் ஒரு சின்ன எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக எச்சரிக்கை மணியாக எடுத்துக் கொண்டு கண்டிப்பா இதை நான் யாகம் நடத்தணும் இன்னை காலையில நடத்த நடத்தக்கூடாது யாகம் நடத்தணும் இதுக்கு முன்னாடி மத்த பால் ஊத்தணும் அதுல செலவிட்டு அந்த மெனக்கடல நம்ம இன்னும் பாதுகாப்பு கண்டிப்பா அடுத்து கண்டிப்பா அடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல நாங்க நாளைக்கு என்ன செய்யணுமோ அதே செஞ்சு ஏன்னா நீங்க இல்ல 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 எல்லாருக்கும் பைனலா ஒண்ணு எல்லா எல்லாருக்கும் பைனலா சொல்லிக்கிறேன் இது கண்டிப்பா நாங்கள் நாங்கள் எங்களை பொறுத்தவரை இந்த மாபெரும் ஒரு நிகழ்வுக்கு இது ஒரு ஒரு சின்ன எச்சரிக்கை எடுத்துக்கிறோம் அடுத்த நேரத்துல இதையும் நீங்களும் கடந்து விட்டு அடுத்த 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 நான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து உங்களுக்கு

நிறைய ரூமர்ஸ் வருது அப்படியெல்லாம் இருக்காது நாளைக்குதான் இது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு வர்றது எல்லாமே ரூமர்ஸ் தயவு செஞ்சு அந்த மாதிரியான கேரி நிறைய நிறைய பேருக்கு குழப்பங்கள் இவ்வளவு பெரிய மாநாடு இவ்வளவு பெரிய நிகழ்வு இதுல ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க பார்த்து பார்த்து செய்திருக்கிறோம் எல்லாமே எல்லா விஷயத்தையும் பூர்த்தி செய்திருக்கிறோம் கண்டிப்பா